Hi dears, welcome to my channel. மெயினாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்காக தாங்க ஸ்பெஷலாகவே இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். வீட்டில் நம்ம வந்துட்டு வே- வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் அது பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டே தான் இருப்போம். அதுக்கு ஒரு நம்பிக்கையான சோர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு தான் பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ தாங்க. உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, பேப்பர் பிளேட்ஸு, கப்ஸு, இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல வச்சு டெய்லியுமே ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரி மிஷின்ஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மிஷினுமே எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு சர்வீஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கற்பூரம் செய்யக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. பக்கத்தில் ஆள் நின்று பார்த்துட்டே இருக்கணும், வேலை செய்யணும் அப்படிங்கிற எந்த அவசியமுமே இல்லை. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக டிசைன் பண்ணியிருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெஷின் தாங்க. ப்ராடக்ட் வந்து நம்ம லோட் பண்ணிட்டோம்னாவே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதுக்கு உண்டான ப்ராடக்டை வெளியே வந்து பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு மெஷின் வாங்கும்போது அதுக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸும் அவங்களே ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபைனல் ப்ராடக்டை அவங்களே வந்து வாங்கி பைபேக் கேரண்டி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மிஷினுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன டைப் ஆஃப் மிஷின் வாங்கினாலுமே உங்களுக்கு பைபேக் கேரண்டியோடய ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை நீங்களே மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்களே வந்து மார்க்கெட்டிங் கூட பண்ணி உங்களோட ப்ராஃபிட்டை வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது Hydraulic paper plate
Hydraulic paper plate machine.
hydraulic paper plate.
மிஷினுங்க. இந்த ஒரு மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி
இது வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுறது.
ஆமாம்,
இருக்கக்கூடிய மிஷின் தான்.
ஆ, சரிங்க.
இவங்க கிட்ட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்கு, செமி
ம்
இந்த மாதிரி மெட்டீரியல்
ஆட்டோமேட்டிக் இருக்கு, இல்லை மேனுவலாக
ஆ
மூலியமா இந்த மாதிரி தட்டு தயாரிக்கக்கூடிய மிஷின் இது.
ஆப்ரேட் பண்ணுற மிஷின் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு காஸ்ட் வைஸ் எல்லாமே வந்துட்டு வேரி ஆகும். இந்த மாதிரி இந்த டைப் மெஷினில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டை வந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு டைஸ் வந்து மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். ஏழு டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் பிளேட்ஸ் வந்து நம்ம இந்த ஒரு சிங்கிள் மிஷின்லேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட சின்ன பிளேட்ஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் பிளேட்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு சைஸ் வரைக்குமே இந்த ஒரு சிங்கிள் மிஷினில் டை மட்டுமே சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் டைம்னா சின்ன பிளேட் வைக்கிறீங்க அப்படின்னா பத்து பிளேட்ஸ் வந்து அட் அ டைமில் வச்சு நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். இதுவே பெரிய பிளேட் வைக்கிறீங்கன்னா அஞ்சு பிளேட்ஸ் வந்து வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாங்க. ஒன் ஹவரில் சின்ன பிளேட்ஸ் எல்லாமே டென் தௌசண்ட் ப்ரொடக்ஷன் நமக்கு கிடைக்கும். பெரிய பிளேட்ஸ் எல்லாமே ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நம்மளால் இந்த ஒரு சிங்கிள் மிஷினில் வந்து ஈட் பண்ண முடியுங்க.
இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் Machineries இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு சிங்கிள் மிஷின் நீங்கள் நான் வாங்கினீங்கனாவே டை மட்டுமே மாற்றி நீங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது fully automatic single die rolling மிஷினுங்க. தொன்னையெல்லாம் மேக் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷின் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு மிஷின் தான். அந்த பேப்பர் ரோல் வந்து நீங்கள் அதில் ஃபிட் பண்ணிட்டாவே உங்களுக்கு எந்த பிசுறுமே இல்லாமல் தொன்னை எல்லாமே கிடைக்கிற மாதிரி இது டிசைன் பண்ணியிருக்காங்க. இல்லை உங்களுக்கு இதில் டபுளாக ப்ராஃபிட் வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி டபுள் ரோல் இருக்கிற மாதிரி மிஷினுமே இவங்ககிட்டயே அவைலபிளாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேப்பர் பிளேட்ஸ்க்கே உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் Machines இருக்குங்க. இதுவும் one of the paper plate machine தான். இதுலேயுமே நம்ம மேனுவலாக வந்து பிளேட்ஸ் வந்து அதாவது ரா மெட்டீரியல் வந்து வைக்கும்போது இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். எந்த விதமான பிசுறும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் Machineries வந்து அவைலபிளாக இருக்குது. Manual, semi automatic, fully automatic machines, அதாவது கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, பேப்பர் பிளேட்ஸ் ஆகட்டும், தொன்னை ஆகட்டும், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்க்ரப்பர் வெரைட்டிஸில் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய மிஷின் ஆகட்டும், திரி மிஷினு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது ப்ளஸ் Machines இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. Machineries மட்டும் இல்லாமல் அது நம்ம வாங்கினதுக்கப்புறம் அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே இவங்க சர்வீஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கேருந்து வேணாலுமே நீங்கள் இவங்க கிட்ட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பைபேக் கேரண்டியோட இவங்க Machines எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா ரேஞ்சஸ்லேருந்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் இவங்கக்கிட்ட Machineries வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொரு மிஷினுக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ், அதோட குவாலிட்டி அண்ட் டிசைன்ஸ் பொறுத்து வேரி ஆகும். அதனால் நீங்கள் மேனுவலி ஆப்ரேட் பண்ணுற மிஷின் எடுத்து எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்குங்க. இல்லை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எடுக்கிறீங்க அப்படின்னா மிஷின் வந்து காஸ்ட்லியாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு ஆள் போட்டு செய்யணும் அப்படிங்கிற நெசசிட்டி வந்து இருக்காது. அதுவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் ப்ராடக்டை உங்கள் கையில் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதனால் ஆளுக்குன்னு தனியாக நீங்கள் சேல்ரி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதில் இருக்கக்கூடிய Machines வந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்களே வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஃபுல் டைமாகவும் பண்ணலாம், இல்லை பார்ட் டைமாகவும் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் டைமாக ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே கண்டிப்பாக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். ஸ்க்ராலிங்கில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மிஷின் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னாவே அதுக்கு தகுந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட் கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அதை பொறுத்து உங்களுக்கு சஜஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். என் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்டேட்டில் இருந்தாலுமே சரி, இவங்கக்கிட்ட Machineries வந்து வாங்கிக்கலாம். சர்வீஸுமே உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் ரீஜன்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி அதில் என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு எல்லா நாலேஜுமே வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய குவான்டிட்டியை இவங்களே பைபேக்கும் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு அதுவுமே ஒரு பெனிஃபிட்டாக தாங்க இருக்கும். நம்ம எப்படி சேல் பண்ணுறது இந்த ப்ராடக்ட்ஸை அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டியது இல்லைங்க.
நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்கக்கிட்டேயே வந்து சேலுக்கும் வந்து கொடுத்துடலாம். இது வந்துட்டு நீங்கள் ஃபுல் டைமாக தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. மெயினாக லேடிஸ்க்கு அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்தாலும் போதும், அவங்க வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தாலும் போதுங்க. இவ அவங்க வந்து ஒரு டைம் வந்து ரொம்ப ஒரு ரீசனபிளாக வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் Machineries வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய இடம் தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமுமே இல்லை. இனிஷியலாக நீங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஒவ்வொரு மிஷினாக வந்து உங்களோட ரீஜனில் வந்து இன்க்ளூட் பண்ணலாங்க. இந்த மாதிரி பல்காக கூட ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம வந்துட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் கூட நம்ம ஒரு ப்ராஃபிட்டபுளாக வந்துட்டு மாற்ற முடியும். எல்லா டைப் ஆஃப் மெஷினரிஸுமே இவங்கக்கிட்ட இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கனாவே இவங்களோட கம்ப்ளீட் கேட்லாக் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அதிலிருந்து நீங்கள் உங்களுக்கு என்ன விதமான Machineries வேணும், உங்களோட இப்போ வந்து இனிஷியலாக வந்து நீங்கள் எந்த இடமுமே வந்து தேட வேண்டியதில்லை. இதுக்குன்னு தனியாக இடம் வந்து பிடிக்கணும், அதுக்கு தனியாக வந்து கரண்ட் ஃபேஸ் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிங்கிள் ஃபேஸ் லைன்லேருந்தே இவங்களோட ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இவங்களோட Machines எல்லாமே அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால கொஞ்சம் இடம் இருந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி Machineries வந்து நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட ப்ரொடக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளேயே மெஷினரிஸும் எடுத்துக்கலாம். பேங்க் லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. Full and full business support எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாமே இவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ நிறையா பேத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.